السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய ஒரு மாபெரும் பேரருளால் மகத்தான இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நபிபெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அடிப்படையிலே தொழுகைக்கு முன்பாக ஆற்றப்படக்கூடிய குத்துபா பேருரையில் இணை வைப்புகள் பெருகிட காரணம் என்ன என்கின்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அருமை சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் அறிந்திருக்கக்கூடிய ஒரு செய்திதான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே மிக ஆணித்தரமாக சொல்லக்கூடிய செய்திகளிலே மிக முக்கியமானவை இஸ்லாத்தின் அடிப்படை, ஒரு மனிதனுடைய மறுமை வாழ்வு வெற்றியா தோல்வியா என்று தீர்மானிக்கக்கூடிய ஒன்று அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய மாபாதக செயல்தான். அல்லாஹ் திருமறை குரானில் எவ்வளவு அழுத்தமாக அந்த பாவத்தை பற்றி பேசுகிறான் என்று சொன்னால், ஒமை இஷ்ரிக்கு பில்லாஹ், யாரேனும் ஒருவர் அல்லாஹுக்கு இணை வைப்பார் என்று சொன்னால், ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹிமுல் ஜன்னா, அந்த மனிதருக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சுவனத்தை தடை செய்து விட்டான். சுவனம் தடை என்று சொன்னால் எப்பொழுதும் தடை. ஒரு சிலருக்கு அல்லாஹ் சுவனம் தடையாக இருக்கும். ஆனால் எப்படி அது தடையாக இருக்கும்? ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் அவர்கள் நரகில் வேதனையை அனுபவித்து விட்டு பிறகு அல்லாஹுடைய அருளின் காரணத்தினால் அவர்கள் சுவனத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் யார் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டார்களோ அவர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு பொழுதும் மன்னிக்கவே மாட்டேன், அவர்களுக்கு சுவனத்தின் கதவுகளை திறக்கவே மாட்டேன், அவர்கள் நிரந்தரமாக நரகத்திலேயே.